அன்புள்ள இறையடியாருக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி. மாலைய பட்சத்துடைய மத்திய அஷ்டமி என்கின்ற மத்யாஷ்டமி மிக மிக சிறப்பு வாய்ந்தது. எத்தனையோ கோடி பித்திருக்களுடைய அனுகிரகங்களை கொடுக்கும். அப்படி என்றால் தோஷங்கள், பித்ரு தோஷங்கள், பித்ரு சாபங்கள் எவை இருந்தாலும் அவை நிவர்த்தி செய்யப்படுகின்ற அற்புத திருநாளே இந்த மத்யாஷ்டமி. கயா என்கின்ற பீகார் மாநிலத்தில் உள்ள இடத்திலே பல்குனி நதி எப்படி இருக்கின்றதோ அதை விட மிக மிக பழமையும் சக்தியும் உள்ள பூவாளூர் ஆலயத்திலே லால்குடி அருகிலே ஒரு மைல் தூரத்திலே லால்குடி சிவாலயத்திலே மத்யாஷ்டமி மிக விமர்சையாக காலை ருத்ர பாராயணம், ருத்ர ஹோமம், தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம், அதை தொடர்ந்து காலை மதியம் இரவு அன்னதானங்கள் சிறப்பாக நடைபெற்று இதற்கிடையிலே பித்ரு சாந்தி ஹோமம் மற்றும் பித்ருக்களுக்கு வேண்டிய தர்ப்பணங்களை செய்வதற்காக நமது அடியார்கள் தயாராக சகல பொருட்களுடன் காத்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் வர வேண்டியதெல்லாம் திருச்சி லால்குடி அரியலூர் மார்க்கத்துக்கு செல்லாமல் திருச்சியிலிருந்து பூவாளூர் என்று கேளுங்கள். லால்குடியிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம், இதை தாண்ட வேண்டாம். லால்குடி பஜார் கடைத்தெரு செல்ல வேண்டாம். மிக கவனமாக வந்தால் மூன்று நிமிட தூர நேரத்திலே வந்துவிடலாம். இந்த இடத்திலே சர்க்குரு வெங்கட்ராம சித்தர் சொன்னதுபடி மத்தியாஷ்டமியிலே எல்லா விதமான எண்பத்தி ஐந்து லட்சம் பிறவி எடுத்தோம். ஆனால் எத்தனையோ யுகங்களாக நாம் கொடுக்காம செய்யாமல் விடுபட்ட தர்ப்பணங்களை முறையாக செய்து வழிபட்டு நாம் இன்புற்று இருக்க, ஆரோக்கியத்துடன் இருக்க, ஆயுள் ஆரோக்கியம் சகல கஷ்டங்கள்லாம் நீங்கி சாத்வீகமாக இந்த உலகமே புகழும் அளவுக்கு நீங்கள் இருப்பதற்காக எல்லாவித ஏற்பாடுகளும் மிக விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இங்கே நீங்கள் பித்ரு முடிச்சு என்கின்ற அற்புதமான சக்தி வாய்ந்த தூபத்தை ஹோமத்தில் ஆகுதியாக இடுவதற்கு திரு வெங்கடகிருஷ்ணன், திரு சாய் பிரசாத் அவர்களை இங்கே பொறுப்பா உள்ளவர்களாக பொறுப்பாளர்களாக இப்பொழுது நியமித்து இருக்கிறோம். நீங்கள் அங்கே பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் வருகின்ற யாராக இருந்தாலும் ஹோமத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்களும் ஹோமம் செய்யும் அளவிற்கு இங்கு பங்கு கொண்டு முழுமையான இறையருளும் குருவருளும் பித்திருக்களுடைய அருளும் கண்டிப்பாக பெற முடியும். ஆகையினால் உங்களுக்கு தெரியும், பல வருடங்களாக பல ஊரிலே பல ஆலயங்களிலே இப்படி நாம் இந்த மாலைய பட்சத்தை தொடர்ந்து முப்பத்தி நான்கு வருடமாக நடத்தி கொண்டு வருகின்றோம். இதை எல்லோருக்கும் நீங்கள் எடுத்து சொல்வதும் பெரும் பாக்கியம். இது சம்பந்தமான சிறு குறிப்பு அடங்கிய இரண்டு பக்கங்கள் கொண்ட விவரங்களை திரு வெங்கடகிருஷ்ணன் அச்சடித்து உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். வாங்கி எல்லோருக்கும் கொடுக்கவும். திருச்சி மாநகரம் அல்லாமல் வெளியூர், தமிழ்நாட்டை சுற்றியுள்ள ஊர் மற்றும் பல ஊர்களிலிருந்து எல்லோரும் இந்த மாலைய பட்சத்தில், இந்த விஸ்வாவசு வருஷ மாலைய பட்சத்தில் யார் ஒருவர் பங்கு கொள்கின்றீர்களோ உங்களது நினைத்த காரியங்கள் எல்லாம் மிக அற்புதமாக வெற்றி அடையும் நல்ல நாள். ஆகினால் வந்து சேருங்கள். இருப்பதற்கு, தங்குவதற்கு, சாப்பிடுவதற்கு எந்த குறையும் இல்லாமல் இறைவர் இறையருளாலும் குருவருளாலும் எல்லா விதமான நிறை பொருள்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. நீங்களும் வாருங்கள். அடியார்களுடன் அடிய அடியார்களாக நமது வாத்தியாரும் வருவார், நமது பித்திருக்களும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளர் அருணாச்சலா.